என்ன பெத்தாப்பா என்ன பெத்தாத்தா நார நினைச்சலிவே ஆர நினைச்சலிவே ஆர நினைச்சலிவே என்ன பெத்த சீமானே புண்ணியரே தருமரே ஐயா என்ன படைச்சிட்ட ஆண்டவனத்தான் அங்கே நொந்தழுவான்.
ஆமே.
ஐயா இன்னைக்கு போ வர பாப்பனே போக வர பாப்பனே
ஆமா சாமி.
என்ன பெத்த சீமானே புண்ணியரே தருமரே நீங்க பெத்த செல்ல மக்க இன்னைக்கு போக வர பாப்பமே இன்னைக்கு பொண்ணு திருமுகத்தை உங்க பூலகத்து சத்திரத்தை
ஆமே.
ஐயா இன்னைக்கு வர போக பாப்பமே சீமானே ஐயா அடி வருங்காத்தில அலைஞ்சு வரும் பூமால தேடி வருங்காத்தில என்ன பெத்தாப்பா நீங்க திரிஞ்சு வருந்தா பூமால.
ஆமே.
ஐயா இன்னைக்கு வண்ண திருமுகத்தை
ஆ
வண்ண திருமுகத்தை என்ன பெத்த சீமானே அப்பா உங்க வனவாச சத்திரத்தை
ஆ ஆமா.
அப்பா அன்னைக்கு வாச கணபதிக்கு வாச கணபதிக்கு என்ன பெத்த சீமானே அப்பா இன்னைக்கு வாச கணபதிக்கு வடபழனி வேலவர்க்கு வடபழனி தான் வேலவர்க்கு
ஆ ஆமே.
நீங்க செல்ல மக்க தங்க மக்க பொண்ணு மக்க உங்க பேரன் பேத்தி எல்லாரும் ஒரு வன பூஜைதான் அங்கே செய்தமப்பா.
ஆமா.
அப்பா நீங்க வயசுல சாவி என்ன வயசுல சாவி என்ன என்ன பார்த்தா புண்ணியரே பாண்டியரே ஐயா இந்த வாச கணபதி வடபழனி வேலவரு ஒரு வா என்ன என்ன பார்த்தாப்பா நீங்க வயசுலதான் சாவி என்ன இந்த வாச கணபதி வடபழனி வேலவரு ஒரு வாத்த மதத்தை அங்க சொல்லலப்பா.
ஆ ஆ
அப்ப அன்னைக்கு தேச கணபதிக்கு தேச கணபதிக்கு என்ன பார்த்தா சீமானே புண்ணியரே நீங்க பத்த செல்ல மக்க இன்னைக்கு தென்பழனி வேலை இருக்கு தென்பழனி தான் வேலைனுக்கு.
ஆ ஆமே.
அப்பா நீங்க வத்த செல்ல மக்க தங்க மக்க இன்னைக்கு சிவபூதான் செய்தாக பூஜைதான் செய்தாக. அப்ப நீங்க சிறுசிலதான் சாவி என்ன, சிறுசிலதான் சாவி என்ன, இந்த தேச கணபதியும் தென்பழனி வேலை வரும், தென்பழனிதான் வேலை வரும்.
ஆமாப்பா. ஆமே.
நீங்க வெத்த செல்ல மக்க தங்க மக்க உங்க பேரன் பேத்தி எல்லாருக்கு உங்க மருமக்க மாறு எல்லாருக்கு ஒரு செய்தி முதத்தை இங்க சொல்லலப்பா.
அதே போல ஒரு பொண்ணா பிறந்துட்டா ஒரு ஈரு பெண்ணு பத்தி நம்ம தாய் இருக்கிறான்னு பிறந்த வீடு போயிட்டு வந்துருவாங்க.
ஆமா,
ஒரு நொண்டி போனமா கட்டில படுத்திருந்தா நம்மளை பெத்த அப்பா இருக்கிறாரு, ஒரு ரெட்டு நம்ம போயிட்டு வந்துருவோம் அப்படின்னுவாங்க.
இருக்காரு. ஆ
தாய் தகப்ப இல்லைன்னு சொல்லிட்டா பொண்ணா பிறந்த மக பிறந்த வீடு பெருசுன்னு சொல்லிட்டு போகலாம்.
இல்லைன்னு சொல்லிட்டா ஆ போகலாம்.
அப்பா அத்தா இருக்கிற போக முடியும்.
ஆமா,
தாய் தகப்ப இல்லாத வாசலுக்கு போயிட்டா அந்நியார் தம்பி அண்ணன் தம்பிக்கு கூட பிறந்த அந்நியாருக்கு வாங்கன்னு சொன்னா வசமத்து போயிடலாம்.
போயிட்டா. ஆமா,
நம்மளை பார்த்து தெக்க வத்து திரும்பிட்டா வடக்க பார்த்து அழுகணும் பொண்ணா பிறந்த மக்க.
அழுகணும். ஆமா,
அப்படி அதனாலதான் நல்லதாங்கம்மா ஏழு பொண்ணை பத்து அன்னை வீடு பெருசா போய் அந்த மூலி அலங்காரி மூதேவி சண்டாளி கொடுமை செஞ்சு ஏழு கணத்துல ஏழு படி பசிக்காக தள்ளி விட்டு நல்லதங்கம்மா கொண்டா.
ஆ பொண்ணை பத்தி போய் ஆமா,
அப்ப அந்த பொண்ணா பிறந்தவங்க தாய் தகப்பன் நினைச்சு எப்படி அழுகுன்னு தெரியுமா?
எப்படி அழுங்க?
எப்ப உங்களை வரப்பகத்தேன் பாப்பனில்ல, வரப்பகத்தேன் பாப்பனில்லை, என்ன பெத்த சீமானே அப்பா சமத்தாளி அப்பா, உங்க வண்ண திருமுகத்தை உங்க வனவாசந்தேன் சத்திரத்தை,
ஆமா, அப்படி சொல்லியா? ஆமா
எப்ப உங்களை போக வரத்தேன் பாப்பன் இல்ல, போக வரத்தேன் பாப்பன் இல்ல, என்ன வெத்தா அப்பா செல்ல சீமானே அப்பா கோட்டுக்கு அதிகாரியும் கோயிலுக்கும் பூசாரி, என்ன பெத்தா அப்பா பொண்ணு திருமுகத்தை உங்க பூலோகத்து சத்திரத்தை.
ஆமா, அப்படி சொல்லி சாமி.
எப்ப அன்னைக்கு எட்டு மணி வண்டி ஏறி எட்டு மணி வண்டி ஏறி நான் பாவியா போனவ பரதேசியானவ, நீ வெத்த செல்ல மகா சமக நான் பொண்ணா பிறந்த மக, இன்னைக்கு எட்டு மணி வண்டி ஏறி நான் பாவி மகன் நான் பிறந்த வாசலுக்கு தே வந்தாலும்
ஆமா ஆமா, ஐயோ கருமாயப்பட்டவள. ஆ ஆமா ஆமா,
என்ன பெத்தா பார்த்தா இருந்துட்டா, என்ன பெத்த தாய் தகப்ப இருந்துட்டா, எனக்கு நெய்ய உடையும் உண்டு நெல்லரிசி சோறும் உண்டு, நான் பிறந்த வாசலுக்கு நெத்த வரத்தேன் சொந்தம் உண்டு.
இருந்துட்டா. ஆமா, சொல்லுப்பா.
என்ன பெத்த தாயும் கண்மறையே தகப்பனும் கண்மறையே, என்ன வெத்த சீதையும் சீமானும் கண்மறையே, நான் எட்டு மணி வண்டி ஏறி இளம்பசியா வந்தாலும் எனக்கு நெய்ய வளையும் இல்ல நெல்லரிசி சோறும் இல்ல, என்ன பெத்தா பார்த்தா இல்லாத சீமைக்கு நெத்த வர சொந்தம் இல்ல.
ஆமா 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 சாமி.
எப்ப அன்னைக்கு பத்து மணி வண்டி ஏறி பத்து மணி வண்டி ஏறி நீ வெத்த செல்ல மகனா பிறந்த வாசலுக்கு பசியோட வந்தாலும்
ஆமோ. ஆமோ.
என்ன பெத்தா அப்பா அத்தா இருந்துட்டா எனக்கு பாலு வளையம் உண்டு பச்சரிசி சாதம் உண்டு.
ஆமோ.
நாம் பிறந்த வாசலுக்கு நாம் பிறந்த சீமைக்கு பத்து நாள் தங்கள் உண்டு. எங்களை பெத்த பாண்டியருங்கன் மறையே பார்வதி எங்கன் மறையே, நாம் பத்து மணி வண்டி ஏறி பசியோட வந்தாலும் எனக்கு பாலு வளையம் இல்ல பச்சரிசி சாதம் இல்ல.
ஆமா சாமி.
எங்களை வெத்தா பார்த்தா இல்லாத சீமைக்கு பத்து நாள் தங்கவல்ல. ஆத்தா நான் பெட்டியில அரிசி கொண்டு பெட்டியில அரிசி கொண்டு ஆத்தான பெட்டியில அரிசி கொண்டு பொண்ணு மலை தாண்டி என்னை வெத்தா பார்த்தா நான் பிறந்த வீடு வந்தாலும்
ஆமோ. ஆமோ.
அப்பா என் பிறந்தவருக்கு வாச்ச அண்ணியாரு சொன்ன சொல்லு அண்ணியாரு சொன்ன சொல்லு.
ஆமா சாமி, ஆமா சாமி,
இன்னைக்கு பெட்டி இறக்காதம்பா பொண்ணு படி தாண்டாதம்பா பிறந்த வீடு நத்தாதம்பா.
அப்படி சொல்லு.
நான் பெட்டி இறக்கவல்ல இன்னைக்கு நாம் பொண்ணு படி தாண்டவல்ல பிறந்த விடுதே நத்தவல்ல.
ஆமோ.
அண்ணியாரே அண்ணியாரே என் கூட பிறந்த சீமானுக்கு வாச்ச அண்ணியாரே, நான் பெட்டி இறக்கவல்ல பொண்ணு படி தாண்டவல்ல பிறந்த வீடு நத்தவல்ல.
ஆமாப்பா.
எங்களை பெத்தா பார்த்தா வச்சு போன பூஞ்சலைய தேம்பாக்க வந்தேன்.
ஆமோ.
ஆத்தா நான் தட்டுல அரிசி கொண்டு தங்க மலை தாண்டி தங்கப்படி தாண்டி எங்களை பெத்த தாய் தகப்பி விடு நான் பிறந்த தகப்பி வீடு வந்தாலும்
ஆமோ.
ஐயா என் தம்மைக்கு வாச்சா அண்ணியாரு சொன்ன சொல்லு, என் சமத்தைகளுக்கு வாச்சா அண்ணியாரு சொன்ன சொல்லு. எனக்கு தட்டை இறக்காதம்பா தங்கப்படி தாண்டாதம்பா தகப்பை விடு நத்தாதம்பா. அண்ணியாரே அண்ணியாரே நான் தட்டை இறக்கவல்ல தங்கப்படி தாண்டவல்ல இன்னைக்கு நான் தகப்பை விடுதே நத்தவல்ல. ஐயா நினை பெத்தா பியாத்தா வச்சு போன நான் பொண்ணா பிறந்த மக்க தங்க மரத்தை தேம்பாக்க வந்தோம். அப்பா எங்களுக்கு தண்ணி தவிக்குதுண்டு தண்ணி தவிக்குதுண்டு எங்களை பெத்தா அப்பா அத்தா இல்லாத சீமை தங்க மலை வைக்க கையில்
ஆமோ.
எனக்கு தங்க மலை வேடருக தங்க மலை வேடருக எங்களை பெத்தா பியாத்தா இல்லாத சீமை இந்த பொண்ணா பிறந்த மகளை தடி எடுத்து நிக்க இல்லை. ஐயா நான் தடிக்கு பயந்த மக தடிக்கு பயந்த மக இன்னைக்கு தங்க மரமானே என்ன வெத்தா பார்த்தா இல்லாத சீமை தாசியை இதே பூவானே.
ஆமா சாமி. ஆமோ. ஆமோ.
அப்ப இன்னைக்கு பூவாடவே வாழை வெட்டி பூவோடவே வாழை வெட்டி என்ன பெத்த சீமானே ஐயா, நீங்க வெத்த செல்லமயன் தங்கமயன் ஆசமயன்
ஆமை ஆ
ஐயா இன்னைக்கு பூவாடவே இன்னைக்கு வாழை வெட்டி பூவோடவே வாழை வெட்டி
ஆமை
என்ன பெத்தா அப்பா இன்னைக்கு ஒரு பூத்த மலர் அங்க பூ கொய்து. ஐயா உங்க பெரிய மயந்த தாச்சினைக்கு பெரிய மயந்த தாச்சினைக்கு என்ன பெத்த சீமானாப்பா இன்னைக்கு பிறண்டு வருந்த கோடிதனா.
ஆமை அப்படி சொல்லுத்தா. ஆமை
அப்பா இன்னைக்கு காயோட வாழை வெட்டி காயோட வாழை வெட்டி நீங்க வெத்த செல்லமையா ஆசமைய ஒரு கனிந்த மலர் பூ கொய்து.
ஆ ஆமை
அப்பா நீங்க வெத்த கருணருகதாச்சினைக்கு கருணருகதாச்சினைக்கு இந்த பொல்லாத சீமையில இன்னைக்கு கணதனமும் இங்க கூட வர.
ஏய்
அப்பா இன்னைக்கு கல்லி எல்லாம் முள்ள போய் கல்லி எல்லாம் முள்ள போய் என்ன பெத்தாப்பா தான் இன்னைக்கு கலந்துதா முளைச்சாலு கலந்துதா முளைச்சாலு.
ஏய் அடி எத்த மடி தக்கர இறக்க மடி பொய்யக்கர,
ஆமா ஆமா
அடி எத்த மடி தக்கர இறக்க மடி பொய்யக்கர, தீர்த்தக்கர தொட்டியில சேர்ந்து நம்ம குளிச்ச மடி.
ஆமா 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 ஆமா.
அடி எனக்கு பாலமடா ஊரு எனக்கு இளைய ரசவம் பேரு, பாலமடா ஊரு எனக்கு இளைய ரசவம் பேரு.
அட அட குன்னத்தூரு கம்மாயில
ஏய்
நம்ம ரெண்டு குது குதுன்னு பேசையில
ஏய் ஆ
அல கண்ட நேரம் எல்லாம் இளையராசா என்ன யாருன்னு தான் கேக்குறையே. குன்னத்தூரு கம்மாயில குது குதுன்னு பேசையில குன்னத்தூரு கம்மாயில குது குதுன்னு பேசையில அல கண்ட நேரம் எல்லாம் யாருன்னு கேக்குறையே. தன்னே நன்னே நானே கொடுத்தானே நன்னே நானே ஏ தன்னே நன்னே நானே கொடுத்தானே நன்னே நானே.
போடு ஆமே இந்த ஆ ஆ ஆ கண்டா வர சொல்லுங்க.
அட
ஆ ஆ அவனே
அட பாக்கு பாக்கு பாசி பயறு வல
ஆ அப்படி சொல்லுது எங்க ராசாத்தி.
பசி பயறு வல இளையரசம் பழகினவ எங்க இருக்க?
ஏய்
ஓசி பாயருக்காக இப்ப ஒட்டு தின்ன காக்கலாமா? பசி பாயரு வல பழகினவ எங்க இருக்க? பசி பாயரு வல பழகினவ எங்க இருக்க? பசி பாயருக்காக ஒட்டு தின்ன காக்கலாமா? இந்த மச்சான் ஏ ஏ இந்த மச்சான் ஏ ஏ இந்த மச்சான் இலசி வத்தலை எடுத்து போடுங்க. நான் பத்தலன்னா நீங்க பத்தலன்னா பக்கத்தில வாங்கி போடுங்க. அண்ணா.
ஒடே ஆ ஆ ஆ ஒடே ஏ தா ஆ ஆ ஒடே அப்படி ஆ ஆ ஆ ஆ ஒடே.